டேம் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஓகே.
டிஎன்ஏவோட இருக்கு.
Hello, welcome to V S vlog. இப்போ நம்ம சென்னையில் பிராட்வேல மார்க்கெட்டில் இருக்கோம். பிராட்வே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பெட் அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். இந்த பெட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் லிஸ்ட்டும் வேக்சினேஷனும் அப்டேட்ஸும் இன்னும் சொல்லிட்டு நிறைய இருக்கு. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா பிராட்வேல இருக்க பெட் மார்க்கெட் ஃபுல் பேக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துட்டீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வாங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அதுக்காக தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you so much.
எங்களோடது இந்த ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டன்ஸ் நாங்க வந்து வார வாரம் நம்ம மார்க்கெட் எடுத்துட்டு வருவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்த கிட்டன்ல ஒரு அஞ்சு கிட்டன் எடுத்துட்டு வந்தோம். சோல்ட் நாலு கிட்டனு, லாஸ்ட் ஒன்று தான் இருக்கு. பயங்கர ஆக்டிவா இருக்கும். வேக்சினேஷன் போட்டு புக்கோட இருக்கு. அதே மாதிரி ப்ராப்பர் லிட்டர்மெண்ட் ட்ரைன். உங்களுக்கு மோஷன் யூரின் வீட்டுல போகாது, ஸ்டாண்ட்ல மட்டும் தான் போகும். அது வீட்டுல போச்சுன்னா ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா டால் பேஸ்ல டபுள் கோட் கிட்டனு, பான் கலர். வேக்சினேஷனும் பாத்தீங்கன்னா பிரைவேட்ல தான் போட்டிருக்கோம். வேக்சினேஷன் போட்டு புக்கோட இருக்கு. ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் போட்டு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். எங்க கிட்ட எந்த கிட்டன் வாங்கினாலும் உங்களுக்கு வேக்சினேஷன் போட்டு கொடுத்துருவோம். பிளஸ் டிவார்மிங் பண்ணி கொடுத்துருவோம். எங்க ஃபார்ம் பேர் வந்து சென்னை சிக்ஸ் ஒன் பெட்ஸ். நீங்க கூகுள்ல போட்டாலே வரும். கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine five double six one seven nine two zero one. பயங்கர ஆக்டிவா இருப்பான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் நேம் கௌதம். என் லொகேஷன் மயிலாப்பூர்ல இருக்கு. இப்போ வந்து டாப் குவாலிட்டியில வந்து லேப்ரடார் பப்பி இருக்கு. ஓகேங்களா? நல்லா பஞ்சி பேஸோட இருக்கு. இது வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஆகுது. ப்ராப்பரா ரெண்டு டிவார்மிங் பண்ணிருக்கு ப்ரோ. ப்ரோ, இது ப்ரீட் பேரு. ஓகேங்களா? ஆல் ஓவர் இந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். எங்க கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணீங்க, double nine six double two double five seven one seven. மொத்தம் எட்டு பப்பீஸ் இருக்கு. Four male, four female puppies இருக்கு. ஓகேங்களா?
சைஸ் எவ்வளோ ப்ரோ?
மேல் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு பண்ணிட்டு இருக்கேன். ஃபீமேல் வந்து எட்டு ரூபா பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. உங்க யூடியூப் சேனல் பேர் சொன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் லெஸ் பண்ணி கொடுக்கலாம். சேனல் பேர் பேஸ் வாட்ஸ்அப்ல அதுக்கப்புறம் கம்மி பண்ணி தரலாம்.
டேம் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஓகே.
டிஎன்ஏவோட இருக்கு.
ஆ ஆ ம் ம் ஓகே.
ஃபுல்லி டேம்டு இது. நம்ம கோல்டு மேலே தான் நின்று இருக்கோம். பீஸ் வந்து பத்து ரூபானா தந்துடலாம். டிஎன்ஏ கார்டோட இருக்கு மேலு.
ஆ ஆ ஓகே.
இது வந்து காய்ச்சல் டேம் இது. இதுவும் ஃபுல்லி டேம்டு. நம்ம கிட்ட வந்த குட்டிங்க இதெல்லாம்.
ம் ம் ம்
இது எல்லாமே நம்ம கிட்ட வந்த குட்டிங்க. மொத்தம் வச்சு நம்ம கிட்ட வந்ததை நம்மளே ஃபீட் பண்ணி இப்போ டேம் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே.
இதெல்லாம் பீஸ் ரெண்டு ரூபா வரும். லுட்டினோலாம் பால்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரும்.
ஆ ஆ ஆ ம்.
அதே மாதிரி லோ பஸ் டேம் வச்சிருக்கோம்.
ஆ, இதெல்லாம் வந்து ஃபீடெல்லாம் எப்படி ப்ரோ வந்து எக்ஸ்பிளைன்
இதுவே செல்ஃப் ஃபீடிங் இதே செல்ஃப் ஃபீடிங் தான் நான் தருவேன் ப்ரோ. யாரும் ஹேண்ட் ஃபீடிங் பண்ற மாதிரி தர மாட்டேன். இதே செல்ஃப் ஃபீடிங் தான் தருவேன். இது ஒரு பீஸ் ஐநூறு ரூபாய் நானூறுவானா கொடுத்துடலாம். அதே மாதிரி சோக்ராஸ் பஜ்ஜீஸ் இருக்கு. இது ஃபீமேலு ஆறுநூறுவானா கொடுத்துடலாம். ரெயின்போ வயலட் இருக்கு. அதே மாதிரி கிரிமினும் இருக்கு. இது எல்லாமே பீஸ் ஐநூறு ரூபானா கொடுத்துடலாம். இதெல்லாமே நம்மளோட ஓன் குட்டி, நம்ம வீட்டுல இருக்க பேரண்ட்ல வந்த குட்டிங்க இது எல்லாமே. இதெல்லாம் ஒரு பீஸ் நானூறு ரூபானா கொடுத்துடலாம். ஆமா.
உங்க நேமு ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
என் என் நேம் வந்து Sanjay bro. S K pets farm நம்ம ஃபார்ம் பேரு. கான்டாக்ட் நம்பர் வந்து nine one seven six one five eight three six nine.
Bro, இப்போ இது தவிர நீங்க
நம்ம நேம் கௌதம், நம்ம லொகேஷன் பிள்ளையாந்தோப்பு. நம்ம கிட்ட போர்ஷன் கேட்லாம் அவைலபிளா இருக்கு பாருங்க. குவாலிட்டியா இருக்கும் எல்லாமே. இதோட இது வந்து டேடி, இதோட குட்டிலாம் டேடியோட குட்டிங்க எல்லாம். குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு. எயிட் கே வர வெளியில நமக்கு சேனல் கோர்ஸ் செவன் கொடுக்கலாம். நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து nine eight four zero four two zero double nine four. அப்புறம் நம்ம கிட்ட எல்லாம் நாலாயிரம் ரூபா தான் மேலு. சூப்பரா இருக்கும் குவாலிட்டியா.
இது மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி, நான் கொடுக்குறது seven five seven thousand. And இதான் இப்போதைக்கு இங்கேயோட கரண்ட் பிரைஸ். என் பேர் வந்து ஷெல்டன் விக்டோரியா. ஃபோன் நம்பர் வந்து eight six seven five seven zero three seven two seven. ஆ நீங்க கால் பண்ணியும் பண்ணலாம். என்கிட்ட மொத்தமா எயிட் அடல்ட் டாக்ஸ் இருக்கு. ஸோ செவன் ஃபீமேல்ஸ், ஒரு மேல் இருக்கு. ஸோ உங்களுக்கு பப்பீஸ் வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணலாம்.
Syrian and draft hamster கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம கிட்ட எல்லா கலர்லயும் அவைலபிள் இருக்கு. டபுள் கலர், பேண்ட் கலர், டிராஃப்ட்ல பாத்தீங்கன்னா பேண்டாஸ் வெரைட்டி, சாக்ஸ் வெரைட்டி எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஸோ இது பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகும். பேரோட கலரை பொறுத்து மாறும். பேரே செவன் ஃபிஃப்டி தான் நம்ம கிட்ட. இதுக்கு வேக்சின்ஸ் எதுவுமே தேவையில்ல. இவங்களோட லைஃப் ஸ்பேனே த்ரீ இயர்ஸ் தான். ஒரு த்ரீ மந்த்ஸ்ல இருந்து நீங்க வாங்க, டூ ஆர் த்ரீ மந்த்ஸ்ல இருந்து வாங்கினீங்கன்னா கரெக்டா இருக்கும். என் பேர் வந்து தனுஷ். நம்ம வந்து திருவொற்றியூர் சென்னையில இருக்கோம். டேரக்டா வேணா ஃபார்ம்ல வந்து பாத்துக்கலாம். நம்பர் வந்து six three seven four one five one six two seven.
ஆயபுரம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பொம்மேரியன் எடுத்துன்னு வந்துக்கிறோம். பொம்மேரியன்ல பார்த்தீங்கன்னா மேல இருக்கு, ஃபீமேல் அவைலபிளா இருக்கு. மொத்தம் ஃபைவ் பப்பீஸ் இருக்கு. இப்போ வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா மேல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கே கோட் பண்றோம். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஃபோர் கே கோட் பண்றோம். இது வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ்.
வேக்சின் எப்போ போடுவாங்க?
வேக்சின் வந்து ஃபிஃப்டி டேஸ்ல போடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா eight zero one five six five six one two three.
Thank you so much. அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ் மேட்ச், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you so much.